டெல்லி சென்ற edappadi பழனிசாமிக்கு amit shah கொடுத்த முக்கியமான ஒரு WARNING தான் இன்னைக்கு அதிமுக வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு புயலை கிளப்பி இருக்குது. இது தமிழ்நாட்டு அரசியல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவும் மாறி இருக்குது. கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்ன சொன்னார்னா, அதிமுகவை ஒன்றிணைக்கணும், எம்ஜிஆர் காலத்துல இருந்த மாதிரி ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரி அதிமுக பலம் பொருந்திய கட்சியா மாறணும், வரக்கூடிய தேர்தல்கள்ல அடுத்தடுத்து வெற்றிகளை வாரி குவிக்கணும் அப்படின்னா அதிமுகவை ஒன்றிணைத்தால் மட்டும்தான் முடியும். இல்லாம edappadi பழனிசாமி இது போன்ற போக்குல இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து அதிமுக வெற்றி பெறாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட O P S, T T V Dinakaran, Sasikala உள்ளிட்டவங்களை மறுபடியும் கட்சியில சேர்க்கணும். அதே மாதிரி அதிமுகவிலிருந்து பிரிந்து வேற கட்சிகளுக்கு போறவங்க இல்ல தனியா இயங்கிட்டு இருக்கவங்களையும் வந்து கட்சிக்குள்ள கொண்டு வரணும். அப்பதான் வந்து அதிமுக மீண்டும் பழைய நிலைமைக்கு வரும். அப்போதுதான் அடுத்து வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க முடியும். அப்படி ஒருவேளை நடந்தால் மட்டும்தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி அதிமுகவை ஒருங்கிணைக்கலன்னா கண்டிப்பா வந்து அதிமுக மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடாலடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு செங்கோட்டையன். இதை அடுத்து அவரோட கட்சி பதவிகளை வந்து ஆஹ் edappadi பழனிசாமி பறித்து அவர் ஒரு அதிரடி காமிச்சாரு. இதன் தொடர்ச்சியா தான் என்ன பண்ணார்னா, செப்டம்பர் எட்டாம் தேதி செங்கோட்டையன் வந்து டெல்லி போனாரு. டெல்லி போயிட்டு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரு. அதே மாதிரி அமித்ஷாவையும் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதன் தொடர்ச்சியா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து edappadi பழனிசாமி தன்னோட சகாக்களோட என்ன பண்ணாருன்னா டெல்லிக்கு போனாரு. டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சாரு. போறதுக்கு முன்னாடி இங்க என்ன சொன்னாருன்னா, அதிமுகவுக்கு துரோகம் நினைப்பவர்களுக்கு வந்து நடுரோடு தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அதிமுக நான்கு ஆண்டு காலம் ஆட்சியில இருந்ததுக்கு வந்து பாஜக வந்து பெரிய ஒரு உறுதுணை செஞ்சாங்க, அதுக்கு நன்றி கடன் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொன்னாரு. அதாவது அதிமுக edappadi பழனிசாமி தலைமையில அதிமுக ஆட்சி நான்கு ஆண்டு காலம் இருந்தபோது பல்வேறு திட்டங்களை வந்து அமித்ஷா பாஜக வந்து கொடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க. அது மூலமா வந்து ஆட்சி சிறப்பா நடத்தணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா வந்து அதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஜெயலலிதா காலத்துல எதிர்த்த பல திட்டங்களுக்கு வந்து edappadi பழனிசாமி ஆட்சி காலத்துலதான் ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. அதாவது பல்வேறு திட்டங்களை வந்து மத்திய பாஜக அரசு கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை வந்து இவங்க எதிர்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அதாவது நீட்ல இருந்து இந்த உதய் மின் திட்டத்துல இருந்து பல்வேறு திட்டங்களை வந்து ஜெயலலிதா அம்மையார் கடுமையா எதிர்த்தாங்க. ஆனா அவங்க மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஓ பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, அதன் பிறகு வந்த edappadi பழனிசாமி என்ன பண்ணாங்கன்னா அந்த திட்டங்களுக்கு எல்லாம் ஒப்புதல் கொடுத்தாங்க. இது வந்து கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு பெரும் பேசு பொருளா மாறுச்சு. அம்மாவுக்கே துரோகம் செய்த செய்யறவங்க தான் இவங்கெல்லாம், அவங்க எதிர்த்த திட்டங்கள் மோடியா லேடியான்னு கேட்ட விஷயங்களெல்லாம் இது போய் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஜெயலலிதாவுக்கே வந்து இவங்க துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஓ பன்னீர்செல்வம் மீதும் சரி, edappadi பழனிசாமி மீதும் சரி கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அதெல்லாம் இல்ல, நாங்க அப்படியெல்லாம் பண்ணல அப்படின்னு சொன்ன edappadi பழனிசாமி இப்ப வந்து அப்படியே அந்தர்படுத்தி அடிச்சு, பாஜக எங்களுக்கு வந்து பல்வேறு திட்டங்களை கொடுத்தாங்க, பாஜக தான் எங்களுக்கு நான்கு ஆண்டு கால ஆட்சிக்கு வந்து உதவுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. அப்ப வந்து நான்கு ஆண்டு கால ஆட்சி வந்து edappadi பழனிசாமி ஆட்சி செய்யல, அவரை வச்சுக்கிட்டு பாஜக தான் ஆட்சி செஞ்சாங்க, பாஜக தான் பல்வேறு திட்டங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்களை வந்து கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்னு திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க அதிமுக பாஜக கூட்டணியில. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் என்ன பண்ணாருன்னா edappadi பழனிசாமி டெல்லிக்கு போனாரு. டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்து அதன் பிறகு செய்தியாளரை சந்தித்தாரு. அப்போ வந்து இந்த முகத்தை மூடிட்டு வந்தாரு அப்படிங்கிற சர்ச்சைகளுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்தாரு. இதன் தொடர்ச்சியா என்ன பண்ணாருன்னா, அதிமுகவுல என்ன முடிவு எடுக்கிறதோ அது நாங்க தான், பாஜகவுல என்ன முடிவு எடுக்கிறதோ அது amit shah தான், அது அவரோட முடிவு, இது என்னோட முடிவு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னாரு. இது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு விஷயத்த சொன்னாருன்னா, பாஜக கிட்ட, அதாவது அமித்ஷா கிட்ட வந்து edappadi பழனிசாமி ஒரு முக்கியமான உறுதிமொழியை கொடுத்தாரு. அமித்ஷா வந்து ஒரு உறுதிமொழியை கொடுத்தாரு. அதாவது அதிமுக உள்விவகாரத்துல நாங்க இனிமே தலையிட மாட்டோம், அதிருப்தி தலைவர்கள் யாராவது எங்களை சந்திக்க வந்தாங்கன்னா அவங்களை சந்திச்சு பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வந்து ஒரு உறுதிமொழி edappadi பழனிசாமிக்கு கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது நடந்தது உண்மைதான். ஆனா edappadi பழனிசாமி அதே மாதிரி என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க வந்து எங்களோட அதிருப்தி தலைவர்களை சந்திக்காதீங்க, எங்க கட்சி விவகாரத்துல நீங்க தலையிடாதீங்க, உங்க நாங்க மறுபடியும் நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்க செய்வோம். அதாவது பாஜக என்னென்னலாம் சொல்றாங்களோ அதை மட்டும்தான் செய்வாங்க. அதாவது தமிழ்நாட்டுக்கு எதிரான திட்டங்களை வந்து பாஜக கொண்டு வருவாங்க அப்படின்னா அதை அதிமுக edappadi பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சி அமைந்தால் அவங்க அப்படியே செய்வாங்க. அவங்க வந்து தமிழ்நாடு எம்ஜிஆர் நினைச்ச மாதிரி, ஜெயலலிதா நினைச்ச மாதிரி தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் நலன் செய்யற மாதிரியான திட்டங்களை வந்து கண்டிப்பா மீண்டும் வந்து edappadi பழனிசாமி ஆட்சி வந்துச்சுன்னா செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் பல விமர்சனங்கள் எழுந்துகிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, edappadi பழனிசாமி சொன்ன விஷயங்கள்லாம் தவளை தன் வாயால் கெடுங்கிற மாதிரி edappadi பழனிசாமி சொன்ன விஷயங்களை வச்சுதான் இன்னைக்கு அவரை வந்து கடுமையா திமுக உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து edappadi பழனிசாமி சொன்ன சில விஷயங்கள் தான். அவர் வந்து உண்மையதான் சொன்னார். பாஜக தான் நான்கு ஆண்டு காலம் வந்து இவங்களுக்கு உதவி பண்ணாங்க, edappadi பழனிசாமிக்கு வந்து இது பண்ணாங்க. அதாவது edappadi பழனிசாமி ஆட்சிக்கு வருவதற்கு வேணுமானா வந்து sasikalaவும் அவரோட இருந்த எம்எல்ஏக்களும் வந்து காரணமா இருந்தாலும், அதன் பிறகு ஆட்சி வந்து மூணு மாசத்துல கவிழ்ந்துடும், ஆறு மாசத்துல கவிழ்ந்துடும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையிலும் அந்த ஆட்சி கிட்டத்தட்ட நான்கு நான்கரை ஆண்டுகள் இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, மத்திய பாஜக அரசோட edappadi பழனிசாமி ரொம்ப இணக்கமா போனதுதான். அதாவது நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், நாங்க எவ்வளவு கொள்ளையனாலும் அடிப்போம், நீங்க கண்டுக்கிறாதீங்க, அதே நேரத்துல நீங்க என்ன திட்டங்கள்லாம் சொல்றீங்களோ அதெல்லாம் நாங்க செஞ்சு தருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல், மறைமுக டீல் நடந்தது. அந்த டீல் அடிப்படையில தான் நான்கு ஆண்டுகள் வந்து பாஜக வந்து பல்வேறு திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா edappadi பழனிசாமி என்னென்ன திட்டங்களுக்கெல்லாம் வந்து கேட்டாரோ அதுக்கெல்லாம் உடனுக்குடனே நிதி கொடுத்தாங்க. ஆனா அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தவர்கள் பல்வேறு திட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக அரசு வந்து நிதியே கொடுக்கல. எய்ம்ஸ் எய்ம்ஸ் மருத்துவமனை பாத்தீங்கன்னா இந்த மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையோட நாட்டின் பல்வேறு இடங்கள்ல வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆனா மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னைக்கு வரைக்கும் கட்டி முடிக்கப்படவில்லை. ஆனா இதோட சேர்த்து அடிக்கல் நாட்டப்பட்ட பல்வேறு மருத்துவ எய்ம்ஸ் மருத்துவமனைகள் கட்டி திறப்பு விழாவெல்லாம் கண்டுட்டாங்க. அந்த கட்டடங்களே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பழைய கட்டடமா ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மதுரை எய்ம்ஸ் கட்டடத்தை வந்து இன்னும் வந்து மத்திய பாஜக அரசு முடிக்கவே இல்லை. அதுக்கு வந்து எந்த காரணம் சொல்றதுன்னு தெரியாம திமுக அரசு மீது ஒரு தவறான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. திமுக அரசு வந்து பல்வேறு தவறுகளை செய்யறாங்க, அது வந்து மறுப்பதற்கே இல்லை. இந்த விஷயத்துல வந்து நம்ம திமுகவுக்கு ஆதரவா பேசவும் இல்லை. ஆனா edappadi பழனிசாமி ஆட்சி காலத்திலேயே என்ன பண்ணாங்கன்னா, அந்த மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான இடம் அது எல்லா விஷயங்களுமே வந்து இறுதி பண்ணிட்டாங்க. அப்ப கட்டுமானம் யாருக்கிட்ட ஒப்பந்தம் கொடுக்கறது எல்லா விஷயத்தையுமே முடிச்சுட்டாங்க. ஆனா அதுக்கு வந்து இந்த வரைக்கும் சரியான நிதியை வந்து ஒதுக்கீடு செய்யல மத்திய பாஜக அரசு. அதன் காரணமாக தான் இந்த பணி வந்து இன்னும் கிடப்புல கிடக்குது. இது வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு வந்து செய்யக்கூடிய ஓரவஞ்சனை தான். ஆனா இதுக்கு முன்னாடி edappadi பழனிசாமி திமுக ஆட்சிக்கு முன்னாடி edappadi பழனிசாமி இருந்தபோது இந்த அளவுக்கு வந்து எந்த விஷயத்துலயுமே வந்து சுணக்கம் காட்டல மத்திய பாஜக அரசு. edappadi பழனிசாமி தரப்பு என்னென்ன விஷயங்கள்லாம் என்னென்ன திட்டங்கள்லாம் கேட்டாங்களோ என்னென்னக்கெல்லாம் நிதி கேட்டாங்களோ உடனுக்கு உடனே கொடுத்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க அந்த திட்டங்களை செயல்படுத்த வச்சாங்க. அதே மாதிரி மத்திய பாஜக அரசு என்னென்ன மசோதாக்கள்லாம் கொண்டு வராங்களோ, மக்கள் விரோத மசோதாவா இல்ல மக்களுக்கு தேவையான மசோதாவா, அதெல்லாம் எதுவுமே தெரியாது, எதுவுமே கண்டுக்கிறாம என்ன பண்ணாங்க, பாஜக அரசு கேட்டுக்கினாங்கன்னா அந்த மசோதாவுக்கு வந்து நாடாளுமன்றத்துல ஆதரவு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு இதுல வந்து ரொம்ப தீவிரமா இருந்தாங்க அன்னைக்கு இருக்க அன்னைக்கு இருந்த அதிமுக பாஜக இது edappadi பழனிசாமி தலைமையில அந்த அதிமுக அரசு வந்து அப்படிதான் இருந்தாங்க. அப்படிதான் தமிழ்நாடு பல நீண்ட காலமா எதிர்த்து கொண்டிருந்த பல்வேறு திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தது அந்த நான்கு ஆண்டு ஆட்சி காலத்துல, edappadi பழனிசாமியோட அந்த நான்காண்டு ஆட்சி காலத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பல்வேறு பல் தமிழ்நாட்டுக்கு எதிரான பல்வேறு திட்டங்கள் வந்து வரப்பட்டது, கொண்டு வரப்பட்டது. அதை வந்து edappadi பழனிசாமி இன்னைக்கு ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாரு. அதாவது நாங்க தான் வந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம், மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்தாங்க, உண்மைதான். ஆனா அதுக்கு ஈக்குவலா என்ன பண்ணாங்க, மக்கள் விரோத போ திட்டங்களையும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வருஷ வருஷம் வந்து கரண்ட் பில்லை ஏத்துறதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா இந்த உதய் மின் திட்டம் தான். அதை வந்து தெரிஞ்சுதான் என்ன பண்ணாங்கன்னா ஜெயலலிதா வந்து அந்த உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போடாமலே இருந்தாங்க அவங்க மரணம் அடைகிற வரைக்கும். ஆனா அதன் பிறகு என்ன பண்ணாங்க, அதிமுக வந்து அதிமுக ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஓ பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, edappadi பழனிசாமியும் சரி பாத்தீங்கன்னா அந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. எதெல்லாம் வந்து ஜெயலலிதா எதிர்த்தாங்களோ அந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து வருஷ வருஷம் கரண்ட் பில்லு ஏத்துறதுக்கு காரணமே அந்த உதய் மின் திட்டத்துல வந்து கையெழுத்து போடுறதுதான் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக வந்து அதை வச்சுக்கிட்டு சில அரசியல் பண்றாங்க. திமுக வந்து வருஷ வருஷம் வந்து கரண்ட் பில்லை ஏத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு. ஆனா அதுக்கு நாங்க தான் காரணம் அப்படிங்கிற உண்மையை சொல்ற மாதிரி இருக்கிறாங்க. இதை மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு சேர்க்கறதுலையும் பல்வேறு ஊடகங்களும் சரி இவங்களும் சரி திமுகவே அதுல வந்து ரொம்ப சுணக்கமா தான் இருக்கிறாங்க. அதுல ஒரு தெளிவு இல்லாம தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் திமுகவே. அந்த லட்சணத்துலதான் இரண்டு கட்சிகளுமே இருக்கிறாங்க. சரி, இதை மா இதை மீறி edappadi பழனிசாமி வந்து amit shah கிட்ட பேசும்போது என்ன விஷயங்கள் பேசுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதுல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் இப்ப தெரிய வந்திருக்குது. அதாவது amit shah வந்து இந்த edappadi பழனிசாமியை மட்டும் ஒரு இருபது நிமிஷம் வந்து சந்திச்சு பேசினார் இல்லையா, ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம். அப்ப edappadi பழனிசாமி வந்து amit shah கிட்ட வந்து ரொம்ப நுட்பமான சில கோரிக்கைகளை வச்சார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது இந்த என் கூட வந்த இவங்களே ரெண்டு மூணு பேர் வந்து எனக்கு எதிராக எப்போ வேணாலும் திரும்பக்கூடியவங்க, அதனால அவங்கள வச்சுக்கிட்டு நான் பேச முடியலங்கிறனாலதான் உங்ககிட்ட ஒன் டு ஒன் நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு, எக்காரணம் கொண்டும் நீங்க வந்து இதுல தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன வேணாலும் செய்யுங்க சொல்லுங்க நான் செய்யறேன், ஆனா இந்த விஷயத்துல உள்கட்சி அரசியல்ல வந்து நீங்க தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாரு. அதையும் amit shah வந்து ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தோம். இதை மீறி amit shah வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரியே இப்ப இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள் பலரும் பாத்தீங்கன்னா திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உங்க கூட வந்தவங்களும் சரி, வெளியில இருக்கக்கூடிய அதிமுகவோட முக்கியமான சீனியர் தலைவர்கள் பலரும் வந்து விரைவில் திமுகவுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது.
அப்படி நீ வந்து அணிகள் சிதறிக்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அதிமுக வலுவிழந்துகிட்டே தான் இருக்கும். என்னதான் வந்து பிரச்சாரம் பண்ணி என்னதான் பண்ணாலும் மீண்டும் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி வெல்வதற்கான சாத்தியங்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்குது. அதனால இந்த அதிருப்தி தலைவர்களை வந்து சரி பண்றதுக்கான வேலைகளை பாருங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு. அதன் காரணமா தான் செங்கோட்டையனை வந்து இன்னைக்கு வரைக்கும் கட்சி பதவியில இருந்து கட்சியில இருந்து நீக்காததுக்கு காரணம் பாத்தீங்கன்னா அமித்ஷா சொன்ன அந்த விஷயம் தான். அது edappadi பழனிசாமி டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்து அவர் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாருன்னா செங்கோட்டையனை வந்து கட்சியின் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பதவிகள்ல இருந்து நீக்கிடுவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதன் தொடர்ச்சியா தான் நேற்று edappadi பழனிசாமி செய்தியாளர் சந்திச்ச போதும் செய்தியாளர்கள் இந்த கேள்வியை கேட்டாங்க. அப்ப வந்து தலைமை முடிவு செய்யும் அப்படின்னு, இவர் தான் தலைமை, இவர் தான் முடிவு பண்ணணும். இப்ப தலைமை முடிவு செய்யும்னா யார் தலைவர், அப்படி யார் அந்த தலைமை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே எழுந்திருக்குது. அந்த தலைமை அப்படின்னு பாத்தீங்கன்னா அமித்ஷா தான் அப்படின்னு பல்வேறு தரப்பினர் சொல்றாங்க. ஏன்னா வந்து இவர் edappadi பழனிசாமி ஏற்கனவே என்ன சொன்னாருன்னா, அதிமுகவுக்கு துரோகம் நினைப்பவங்க யாரா இருந்தாலும் கட்சியில இருந்து நீக்குவான், ஜெயலலிதா அதை தான் செஞ்சாங்க. அதாவது அதிமுகவுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபர்கள் இவங்க இருக்காங்கன்னா கல்வியில என்னன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது இயல்புதான் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரிதான் வந்து இந்த செங்கோட்டையன் மீது உங்க மேலாம் நடவடிக்கை எடுத்தோம் அப்படிங்கிறத வந்து ஒரு சூசகமா சொன்னவரு செங்கோட்டையனை வந்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட பதவிகளை இருந்து நீக்குவீங்களா மாட்டீங்களான்னு கேட்ட போது அவர் வந்து தலைமை முடிவு செய்யும் அப்படின்னா, தலைமைங்கிறது யாருன்னா edappadi பழனிசாமி தான். இப்ப அவர்கிட்ட தான் கேள்வி கேட்கிறாங்க. அவரே வந்து தலைமை முடிவு செய்யணும், அப்ப யார் அந்த தலைமை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்கும் இருக்கு. இதுக்கு பின்புலத்துல என்னன்னா அமித்ஷாவோட அந்த எச்சரிக்கை தான். ஏன்னா கொங்கு மண்டலத்தை வந்து ரொம்ப அதிமுக வந்து கொங்கு மண்டலத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குது. தெற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும்னா ops, ttv dinakaran உள்ளிட்டவங்க இவங்கனால வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல அதிமுக கொஞ்சம் வலுவிழந்திருக்கு. அதே மாதிரி sasikala டிடிவி தினகரனோட இம்பாக்ட் இருக்கிறனால டெல்டா மாவட்டங்களையும் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து ஓரளவுக்கு வலு குறைஞ்சிருச்சு. அதாவது முக்குலத்தோர் வாக்குகள் பிரியிறனால அங்கேயும் வலு குறைஞ்சிருச்சு. ஆனா கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக ரொம்ப வலுவா இருக்குது. அதை வந்து சிதைக்கிறதுக்கான வேலையை வந்து திமுக தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி மட்டும் இல்ல, நிறைய அமைச்சர்கள் மூலமா, முத்துசாமி உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள் மூலமா அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர்கள் மட்டும் இல்லாம மற்ற முக்கியமான நிர்வாகிகள் மூலமாகவும் இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவின் அதிருப்தி நிர்வாகிகளை வந்து இழுக்கிறதுக்கான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அந்த வேலைகள்ல பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து தங்கமணியவும் செங்கோட்டையும் இழுக்கிறதுக்காக ரொம்ப வந்து திமுக மெனக்கெட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து போயிடுவாங்க, திமுகவுக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து தனிச்சு இருந்தா கூட ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா திமுகவுக்கு போனா கண்டிப்பா அது அதிமுகவுக்கு பாதகமா மாறும் அப்படிங்கிற விஷயத்த அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதனால இனிமேல தேவையில்லாத எந்த நடவடிக்கையும் எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க தென் மாவட்டங்கள்ல வந்து இந்த முக்குலத்தோர் வாக்குகளை பெறுறதுக்கு தான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம அதை வந்து பரிசீலிப்போம். அதை மீறி என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஐயும் கட்சிக்குள்ள சேர்க்கலனாலும் பரவாயில்ல, கூட்டணிக்குள்ள சேர்க்கறதுக்கான வேலைகளை வந்து செய்யணும். ttv dinakaran இப்ப என்ன சொல்றாருன்னா, edappadi பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளரா நாங்க ஏத்துக்கிற மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்ப எதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க வந்து விட்டு கொடுக்காம இருக்கிறது தான் அவரு வந்து இப்ப இந்த நிலைமைக்கு வந்ததுக்கான காரணம். அதனால நீங்க கொஞ்சம் இறங்கி போங்க. அவங்க வந்து ஆட்சிக்கு கட்சிக்குள்ள சேர்க்கலாம்னாலும் பரவாயில்ல, கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வேலையாவது செய்யுங்க, கொஞ்சம் இறங்கி போங்க. நீங்க கூட டிடிவி தினகரன்ட்டையோ ஓபிஎஸ் கிட்டே பேச வேணாம், nainar nagendran வச்சு நாங்க வச்சு பேசிக்கிறோம், annamalai வச்சு நாங்க பேசிக்கிறோம். ஆனா இந்த விஷயத்துல கொஞ்சம் நீங்க வந்து அவங்க அடக்கி வாசிங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் வந்து amit shah சொல்லியிருக்காரு. முக்கியமா பாத்தீங்கன்னா, அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தி தலைவர்களை சரிக்கட்ட பாருங்க அப்படிங்கிற ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்காரு. அவர் சொல்லி அடுத்த நாளே பாத்தீங்கன்னா அதிமுகவோட முக்கியமான ஒரு நிர்வாகிகள், அதாவது நமது எம்ஜிஆரோட ஆசிரியராக இருந்த மருது அழகுராஜ் பாத்தீங்கன்னா அதிமுகவுல ஸ்டாலின் முன்னிலையில சேர்ந்திருக்காரு. இது வந்து edappadi பழனிசாமி தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஏன்னா amit shah வார்னிங் கொடுத்து இருபத்தி நான்கு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு தலைவர் மருது அழகுராஜ் பாத்தீங்கன்னா இது பண்ண, ஏன்னா வந்து மருது அழகுராஜ் வந்து நமது எம்ஜிஆர் இதுல நாடேட்டுல இருந்தபோது கடுமையான டஃப் கொடுத்தவர், திமுகவோட கருத்துக்களுக்கும் இதுக்கும் வந்து ரொம்ப டஃப் கொடுத்தவர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அவர் வந்து இப்ப திமுக சைடு மாறி இருக்கிறதுங்கிறது பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து edappadi பழனிசாமி கொடுத்தது. அதனால amit shah கொடுத்த வார்னிங் படி இனிமே கொஞ்சம் அச அடக்கி வாசிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் edappadi பழனிசாமி தன்னோட நெருங்கிய நண்பர்களுக்கு சகாக்களுக்கும் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்குது. இருந்தாலும் பல்வேறு தரப்பினர் வந்து அதிருப்தியில இருக்கனால அவங்கள தொடர்ச்சியா இழுக்கிற வேலையில திமுக ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுறதுனால அடுத்து edappadi பழனிசாமி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிமுக உறுப்பினர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மட்டும் இல்லாம edappadi பழனிசாமியோட நெருங்கிய வட்டாரங்களை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் நம்மளும் காத்திருப்போம், இந்த விவகாரத்துல edappadi பழனிசாமி என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.